அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வாங்க சனிக்கிழமை ஸ்பெஷல் சாமி கும்பிட போறோங்க. அதுக்கு என்னென்ன சமையல் சமைச்சிக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெஜ் வெரைட்டி ரைஸாக வந்து செஞ்சு சாமி கும்பிடுவாங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது போல் பழக்கம் இல்லைங்க. எப்பவுமே வந்து நாங்கள் சாம்பார் சாதம் பொரியல் சொல்லி இது போல தாங்க சாமி கும்பிடுவோம். இன்னைக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சமையல் பெருமாளுக்காக சமைச்சிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எப்பயும் போல் ஃபஸ்ட்டு சாதத்துலேருந்தே ஆரம்பிக்கிறேன். நல்லா வந்து சாதம் வடித்து வச்சுட்டாங்க. சாதம் தான் முக்கியங்க, அதனால சாதம் வச்சுட்டேன். அடுத்ததாக வந்து சாம்பார் வச்சுருக்காங்க. கரண்டி எடுத்துன்னு இல்லைன்னா எடுத்துனோ சாம்பார் வச்சுருக்காங்க. கரண்டி எடுத்துன்னு போயிருக்கா அனுப்பிச்சிக்கா. இந்த சாம்பாரில் பார்த்தீங்கன்னா நூக்கல், கத்திரிக்காய், அடுத்ததாக வந்து பீன்ஸு, அவரைக்காய்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்கள். பருப்பு சாம்பார் தான் செய்யணும். சூப்பராக வந்து சாம்பார் வச்சுட்டு இதுலேயே வந்து மாங்காவும் போட்டிருக்கேன் அப்படின்றதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்ததாக வந்து அப்பளங்க. அப்பளம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பளம் பொரிச்சிட்டு எப்பவுமே வந்து இது போல் கவரில் போட்டு கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்குங்க. நம்ம அப்பளம் செஞ்சே வந்து 2-3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குன்னு சொல்லி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்ததாக வந்து உளுந்து வடை செஞ்சுருக்காங்க. என்னடா வடை கொஞ்சமாக இருக்குன்னு நினைக்காதீங்க, குட்டீஸ்க்கு வந்து தனியாக வச்சுட்டு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு மட்டும் தனியாக வந்து எடுத்து வச்சிருக்கு. அடுத்ததாக வந்து பொரியல்லாம் என்னென்ன செஞ்சுருக்கேன்னு சொல்லி பார்க்கலாங்க. இது வந்து வாழைக்காய் பொரியலுங்க. நம்ம எப்பயும் செய்கிற மாதிரி தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இவ்வளோ சமைச்சிருக்கோம், இதெல்லாம் வந்து டேஸ்ட்டே பார்க்காம செய்யணுங்க. ரொம்ப அருமையாக செஞ்சுருக்கோம். இன்றைக்கி 3 பேர் சேர்ந்து செஞ்சுங்க இதெல்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டாணி உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு ஒரு பொரியல் மாதிரி செஞ்சுருக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தோடு வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். ரசத்தோடு வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி தோசை கூட எல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. தொக்கு மாதிரிங்க இது பொரியல் செஞ்சுட்டேன். அடுத்ததாக வாங்க பீன்ஸ் பொரியல் செஞ்சுருக்கேங்க. இந்த பொரியலில் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டு செய்யுதுங்க. வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் வந்து செய்யுங்க. வீடியோ வந்து எடுத்துருக்குறேன், வருங்க. அடுத்து வந்து பாயசம் செஞ்சுருக்கேங்க. பாருங்கள், பாயசம் வந்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கிறேன். இது போல் இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா இலையில வச்சு சாப்பிட வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால வந்து இதே போல் வந்து செஞ்சுட்டாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக செய்யுதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி எல்லாம் வந்து வறுத்துடணுங்க. எண்ணெய் கொஞ்சம் போட்டு பொன்னிறமாக வறுத்துட்டு செய்யணுங்க. ரொம்ப அருமையாக சமையலெல்லாம் சமைச்சிட்டாங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சாமிக்கு சமைச்சிருக்கேன். இப்போ வாங்க இதெல்லாம் வந்து சாமிக்கு வந்து தளிகை போட்டு எப்படி சாமி கும்பிடலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. அடுத்து வர வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோ பார்க்கலாங்க. நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க சாமி கும்பிடலாம். அடுத்து வர வீடியோவை பாருங்க. பாய்.
நான் பெருசா.